இன்று சேப்பாக்கத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.R ரமேஷ், திருமதி R கோகிலாம்பாள் அவர்களின் அன்பு மகன் R பிரணீஷ் அவர்களின் முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மூன்று வேளையும் உணவு வழங்கினார்கள். குழந்தை R பிரணீஷ் அவர்கள் பல்லாண்டு மகிழ்ச்சியாக எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் பாட்டிகள் ரே வசந்தா, ரே ராணி, அத்தைகள் ரே ஆனந்தி, ரே புஷ்பா, மாமன்கள் கலைமணி, பாண்டியன் மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகன் பிரணீஷ்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.